சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். மாணிக்கவாசக பெருமான் சிவன் பெருமான்கிட்ட ரொம்ப நெருங்கிட்டதுக்கு அடையாளமாக தான் சிவனை அவன் அவன் என்று உரிமையோடு சொல்கிறார். அதனால தான் சிவனவன் என் சிந்தையுள் நின்ற, அவர் வந்து சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகரோட சிந்தனையில் நிலைச்சி நிற்கிறார். ஒரு நிமிஷம் கூட இடைவிடாத நினைப்பில் இருக்கார். அதனால் அவன் அருளாலே, அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் சிவபெருமானை பார்க்கவோ நினைக்கவோ வணங்கவோ முடியும். அதனால தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, மனசு ஃபுல்லாக மனம் ஒன்றி சிவனோட புராணத்தை நம்ம படிக்கும்போது நம்மளோட முன்வினை பாவம் புண்ணியம் ரெண்டு வினையும் ஓய்ந்து போகிற அளவுக்கு சிவனோட புராணத்தை படிப்பேன் நானுன்னு மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகிறார்.